Group four சிலபஸில் தமிழில் ஏழாவது பகுதி திருக்குறள். அதில் வந்து இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. பதினேழு அதிகாரம் நம்ம முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் பதினெட்டு அதிகாரமான நட்பாராய்தல் அதிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் அந்த புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. இரநூத்தி இருபதாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. எண்பதாவது அதிகாரமான நட்பாராய்தல் அப்படிங்கிற அதிகாரம் புக் பேக்கில் தான் கடைசி பாடம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துருப்பாங்க. இந்த நட்பாராய்தல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொருட்பால், அறம்பொருள் இன்பம்ல பொருட்பாலில் அங்கவியல், அரசியல், அங்கவியல், ஒழிபியல் அப்படின்னு மூணு பிரிவுகள் இருக்கும். அதில் இந்த அங்கவியல் அப்படிங்கிற பிரிவுக்கு கீழே தான் இந்த நம்மளுடைய நட்பாராய்தல் அதிகாரம் வருது. நட்பு ஆராய்தல் இந்த அதிகாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நட்பு எப்படி கொள்ள வேண்டும், ஒரு நட்பு கொள்றதுக்கு முன்னாடி நம்ம பண்ணக்கூடிய விஷயம் ஆராய்ந்து அந்த நட்பை கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நட்பு ஏற்கனவே இருந்துச்சுன்னா அந்த நட்பை எப்படி ஆராய்ந்து பார்க்கணும், எந்த மாதிரி நட்பை தொடரணும், எந்த மாதிரி நட்பை கைவிடணும், இது எல்லாமே வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறார். முதல்ல என்னது? நாடாது நட்டலின் கேடு இல்லை, நட்டபின் வீடு இல்லை நட்பு ஆள்பவர்க்கு. இப்போ இது யாருக்காக சொல்லியிருக்காங்க இந்த முதல் குறள் அப்படின்னா, நட்பு ஆள்பவருக்குன்னா நட்பு நட்பை ஆள்பவர் அப்படின்னா நட்பை ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நபரை, நட்பை விரும்பக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆராயாமல், நாடாது அப்படின்னா நாடாமல், ஒன்றையும் விரும்பாமல், அப்போது அதை வந்து ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணாத ஒரு விஷயம், அப்படி பண்ணாமல் நட்பு வைத்தல் அப்படிங்கிறது அதை விட கேடு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ ஒரு நட்பை ஏதோ ஏனோ தானோன்னு இல்லாமல், விருப்பம் இல்லாமல், ஆராய்ச்சி எதுவுமே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிடாமல் நட்பு கொள்வது அப்படிங்கிறது கேடான விஷயம். அதை விட கேடு இல்லை, வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா அது நட்ட பின் அந்த நட்பு வந்ததுக்கப்புறம் வீடு இல்லை. வீடுங்கிறது இங்கே எதை குறிக்குது அப்படின்னா விடுதலை இல்லை. யாருக்கு? நட்பை பெருசாக நினைக்கக்கூடியவருக்கு அது பின்னாடியே விடுதலை இல்லாமல் போயிடும், அந்த நட்பால் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஆராயாது நட்பது போல கேடே கிடையாது. ரொம்ப மோசமான ஒரு கேடு, கேடு இல்லை. ஏன்? நட்பு செய்த பின் என்றும் அதற்கு விடுதலை இல்லை அப்படின்னு சொல்கிறார். இரண்டாவது குறள், ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை. கொள்ளுதல் அப்படின்னா ஒரு அமைத்து கொள்ளுதல். இப்போ கொள்ளா அப்படின்னது அதுக்கு எதிர் சொல்லாதான் வருது. அப்போ ஆராய்ந்து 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 பார்க்காமல் சும்மா ஏனோ தானோன்னு சொல்ல செய்யக்கூடிய நட்பு கடைமுறை. கடைமுறை அப்படின்னா இறுதி வரைக்கும், கடைசி வரைக்கும், இறுதி கடைசி கடைமுறை தான் சாம் துயரம் தரும். அப்படின்னா சாம்னா என்னது? சாகும் துயரம் தரும். கடைசியில் கடைசி தான் அப்படின்னா கடைசி வரைக்கும் சாவக்கூடிய அளவுக்கு துன்பத்தை தந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் ஆராய்ந்து ஆராய்ந்து கொள்ளாத நட்பு, சும்மா இவர் எனக்கு நட்பு அப்படின்னு அவரை பற்றி எதுவுமே தெரியாமல் ஒரு நட்பு கொண்டோம் அப்படின்னா இறுதியில் அது சாவக்கூடிய சாவு தரக்கூடிய துன்பத்தை விட துயரத்தை தரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். பலமுறை ஆராய்ந்து கொள்ளாத நட்பு இறுதியில் சாகும் துயரத்தை தரும். மூன்றாவது குறள், குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் இனனும் அறிந்தியாக்க நட்பு. இப்போ அறிந்தி ஆக்க, அறிந்து ஆக்க அப்படின்னா என்னது? அறிந்து அந்த நட்பை ஆக்கி கொள்ள வேண்டும். எந்த நட்பை? நட்பை ஒருத்தர் நட்பாக்குறதுக்கு முன்னாடி நான்கு விஷயங்களை ஆராய சொல்றார் வள்ளுவர். எதெல்லாம்? முதல்ல அவன் நல்ல குணமானவனாக இருக்கானா, ரெண்டாவது எந்த நல்ல குடியில் பிறந்தவனாக இருக்கிறானா, நல்ல குடியை சார்ந்தவனாக இருக்கானா, பிறந்தவன் அப்படிங்கிறத விட நல்ல குடி அப்படின்னா நல்ல பண்புடையவனாக இருக்கிறானா, அடுத்து மூன்றாவது குற்றம், குற்றமுடையவனாக இருக்கிறானா, நான்காவது குன்றா இனம் அப்படின்னா அவனோடு பழகக்கூடிய நட்பின் நட்பை சார்ந்தவர்கள், அவனோட சுற்று சான்ற குன்றாத குன்றாதல் குறையாமல் இருக்கக்கூடிய இனம் அப்படின்னா என்னது? அவனோடு சேர்ந்து நிற்கக்கூடிய சுத்தத்தின் சு சுற்றத்தார், உறவினர்கள், சுற்றத்தார், நண்பர்கள். அப்படி இந்த நான்கும் இருக்கா அப்படின்னு பார்த்து அறிந்து அவரை நட்பாக்கி கொள்ள வேண்டும். இதை தான் இங்கேயும் சொல்லியிருக்காரு. குணம், குடிப்பிறப்பு, குற்றம், கூட்டாளி. அதுதான் அந்த குன்றா இனம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி தானே? குன்றா இனம் அப்படிங்கிறது அவனை குன்றாத சுற்றம், அவனை கூடி இருக்கக்கூடிய சுற்றம். இந்த நாளையும் அறிந்து தான் நட்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். அடுத்து நான்காவது குறள், குடிப்பிறந்து தன் கண் பழி நாணுவானை. இப்போ இது வந்து உயர்குடியில் பிறந்து அப்படிங்கிறது என்னென்னா, சான்றோர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களை பின்பற்றக்கூடிய ஒரு குடியில் பிறக்கக்கூடியவனாக இருக்கணும். இரண்டாவது தன் கண் பழி நாணுவானை. அவனுடைய கண்ணை எதுக்காக இது பண்ணுவான்? பழி நாணுவான் அப்படின்னது, பழினா என்னது? குற்றம். நாணுதல் அப்படின்னா வெக்கப்படுதல். அப்போ குற்றம் கண்டு வெக்கப்படுதல், குற்றத்தை கண்டு ஒதுங்கி நிற்கிறது, குற்றத்தை வந்து அவமானமாக பார்க்கக்கூடிய ஒருத்தனை நல்ல குடியில் பிறந்து தன்னுடைய கண்ணை எதுக்காக குற்றத்தை பார்த்தா அது அதை அது அவமானமாக நினைக்க நினச்சி ஒரு ஒழுக்கமாக வாழக்கூடிய ஒருத்தவனை கொடுத்தும் கொழல் வேண்டும் நட்பு. அவனுக்கு என்ன கொடுத்தாவது அவனை நட்பாக்கி கொள்ள வேண்டும். அவனுக்காக எதை கொடுத்தாலும் அதுக்காக என்ன விலை கொடுத்தனாலும் அவனை நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, நற்குடியில் பிறந்து பழிக்கு அஞ்சுபவனை எது கொடுத்தும் நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு அறிவுரை சொல்கிறார். அடுத்து அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய. வழக்கு அப்படின்னா பார்த்தோம் நம்ம என்னது, உலக நெறியத்தான் என்ன சொல்லுவோம், உலக வழக்கம். அதான் அதானே உலக வழக்கம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த வழக்கத்தை அறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். ஒன்று ரெண்டே ரெண்டு விஷயம். எப்படிப்பட்டவருடைய நட்பு நம்ம கண்டிப்பாக ஆராய்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, முதல்ல அழச்சொல்லி. அழச்சொல்லி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு துன்பம், ஒரு தவறான செயல் செய்யும்போது அதை நினைத்து வருந்தி அழச்சொல்லுதல். அழச்சொல்லுதல் அப்படிங்கிறது இங்கே அதுக்காக வருத்தப்படுறது. ஒரு தவறான இப்படி இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சிருக்கியா, உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளை வருத்தப்பட வைக்கிறது. அதுதான் முதல் விஷயம், நம்ம தவறுக்காக வருந்த வைக்கிறது. அல்லது இடித்து அப்படின்னா என்னது, இடித்துரைத்தல், கடிந்துரைத்தல்னு அர்த்தம். அதுக்காக நம்மளை சத்தம் போடுறது. ஒன்று நம்மளை அதை அதாவது அந்த தவறை புரிய வச்சு நம்மளை வருந்த வைக்கிறது, இல்லை நம்ம நம்மக்கிட்ட கடுமையான வார்த்தைகளால் அது தவறுன்னு உணர்த்துறது. அப்படி உலக வழக்கை நமக்கு வந்து இந்த உலகத்தில் இப்படி தான், இதை இப்படி பண்ணக்கூடாது, இதுதான் உலக நெறி தான் அறம் அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லவருடைய நட்பை ஆராய்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நட்பை கூட என்ன செய்ய சொல்லியிருக்கார் வள்ளுவர்? ஆராய்ந்து அந்த நட்பை வந்து தொடர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அழும்படி சொல்லி இடித்துரைக்கக்கூடிய ஆற்றல் உடையவருடைய நட்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து ஆறாவது குறள், கேட்டினும் உண்டு ஓர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேடு, கேடு அப்படிங்கிறது என்ன? கேடு அப்படிங்கிற தொழில் பேர் தெரிஞ்சுதான் கேட்டி அப்படின்னு வருது. அப்போது கே ஒரு கேடு நடக்கும்போது கூட உறுதி அப்படிங்கிறது இங்கே எதை குறிக்குது? உறுதியான ஒரு விஷயம். என்னது? ஒரு நன்மையான ஒரு விஷயம், உறுதி, நமக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு உறுதி. இந்த கேடு நடக்கும்போது, நம்ம வாழ்க்கையில் கேடு நடக்கும்போது, அதாவது ஒரு கெ கெட்டது நடக்கும்போது கூட உண்டு ஓர் உறுதி, ஒரு நல்ல அந்த கெட்டதுலேயே ஒரு நல்லது இருக்குது. என்ன அப்படின்னா கிளைஞர். கிளைஞர்னா யார்? கிளைஞர் அப்படின்னா தமிழில் உறவினர் அப்படின்னு பொருள். கிளைஞர், உறவினர், நட் நட்பு, இந்த மாதிரி பொருளில் தான் கிளைஞர் அப்படின்னு வரும். அப்போது கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். அந்த கிளைஞரை எப்படி நீட்டி ஒரு அளவுகோல் எப்படி அளக்குமோ அதே மாதிரி நட்பு, ஒரு நட்பை அளக்கக்கூடிய அளவுகோல் தான் இந்த இந்த கேடு. ஒரு கெட்டது வரும்போது தான் நம்ம நண்பன் யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்போ தான் நம்ம நண்பர்கள் யார், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் உண்மையான நண்பர்களா இல்லையான்னு அந்த அளவுகோல் கண்டுபிடிக்கிறது தான் என்னது? கேடு. அப்போது கெட்டது நடக்கும்போது கூட அதில் ஒரு நல்லது நடக்குது. நம்முடைய நண்பர்களை யார் எப்படின்னு அளந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார். கேடு காலத்துலேயும் ஒரு நன்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா, உன் நண்பன் யார் அப்படின்னு நீ தெரிந்து கொள்ளலாம், அளந்து கொள்ளலாம், அந்த அளவை புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறள், ஊதியம் என்பது ஒருவருக்கு. ஊதியம், இங்கே ஊதியம் அப்படிங்கிறது என்ன? சம்பளம். சம்பளம் அப்படிங்கிறது பணம், செல்வம்னு எடுத்துக்கலாம். செல்வம், செல்வம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரியி. ஒரியி அப்படின்னா ஓர்ந்து அப்படின்னு, ஒரு ஓர்தல் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இந்த ஓர்தல் அப்படின்னா என்னது? உன்னையும் தவிர்த்தல் அப்படின்னு பொருள். அப்போ பேதையாருடைய நட்பை தவிர்த்து விடல், கைவிடுதல் அப்படிங்கிறது தான் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில் செல்வம். அப்போது செல்வம் அப்படின்னு வள்ளுவர் எந்த நட்பை குறிப்பிடுகிறார், எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நட்பெல்லாம் பற்றி சொல்லுவாங்க. அப்போது பேதையாருடைய நட்பை கைவிடுதல் தான் என்னது? ஒரு ஒருத்தருக்கு வந்து செல்வம் போன்றது. பேதையார்னா யாரு? அறிவில்லாதவர்கள். ஒருவருக்கு வருவாய் என்பது யாது? வருவாய்னா என்ன? அறிவில்லாதவர்களுடைய நட்பை கை கட் அகற்றி விடுவதே என்னது? அவருக்கு ஒரு வருவாய் தான். அது ஒரு வருமான மாதிரி தான், அது ஒரு ஊதிய மாதிரி தான். அடுத்த குறள், உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்று ஆற்றறுப்பார் நட்பு. உள்ளற்க, உள்ளனா உள், அற்க அப்படின்னு அர்த்தம், அதை செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். அப்போ உள்ள வந்து அற்க அப்படின்னா உள்ள உள்ளதை நினைக்கக்கூடாது. உள்ளத்தில் எதை நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு? சிறுகு. சிறுகுதல் அப்படின்னா என்னது? குறைஞ்சிக்கிட்டே போகிறது. அப்போது நம்மளுடைய தாழ்வானதை, நம்மளை நம்மளை டிப்ரெஷன் ஆக்கக்கூடிய, நம்மளை குறையா நினைக்கக்கூடிய அந்த ஊக்கம் குறையக்கூடிய செயலை வந்து என்ன செய்யக்கூடாது? நினைக்கக்கூடாது. ஊ உள்ள உள்ளத்தில் ஊக்கம் குறையிற மாதிரி செயல்களை நினச்சி பார்க்கக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அப்போ எ அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? கொள்ளற்க அல்லல். அல்லல்னா என்னது? அல்லல்னா என்னது? துன்பம். துன்பம் வரும்போது ஆற்று அறுப்பார். ஆறுனா நமக்கு தெரியும் என்னது? வழி. அறுப்பார் அப்படின்னா அது நடுவழியில் நட்டாத்தில் விட்டுட்டு போனவனுடைய நட்பை என்ன செய்யக்கூடாது? கொல்லவே கூடாது அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு விஷயத்த சொல்கிறாரு. ஒன்று, உள்ளத்தில் என்ன நினைக்கக்கூடாது அப்படின்னா நம்ம உள்ளத்து ஊக்கத்தை ஊக்கம் குறைவான செயல்பாடு, நம்ம ஒன்றுமே இல்லை, சில பேர் நம்மளால் படிக்க முடியாது, நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த தாழ்வான எண்ணங்களை நினைக்கவே கூடாது அப்படிங்கிறாரு. யாருடைய நட்பை கொல்லவே கூடாது அப்படிங்கிறாரு. துன்பம் வரும்போது, அல்லல் வரும்போது நம்மளை ஆற்ற அறுப்பார் அப்படின்னா ஆறுனா என்னது? வழி. நடுவழியில் அறு அறுப்பார் அப்படின்னா என்னது? அறுக்கிறது, கயிறை அறுப்போம் தெரியுமா? ஸோ அறுனா விட்டுட்டு போகிறது. அப்போ நடுவழியில் விட்டுட்டு போனவர்களுடைய நட்பை நம்ம வந்து கொல்லவே கூடாது அப்படிங்கிறது வள்ளுவர் சொல்கிறார். மனம் சுருங்கும் போது எண்ணங்களை எண்ணாதே. மனம் சுருங்கும் எண்ணங்களை எண்ணாதே. அதாவது மனம் சுருங்கும், மனம் கஷ்டப்பட முடியுமான எண்ணங்களை எண்ணாதே. துன்பத்தில் கைவிடுவர்களுடைய நட்பை ஒரு நாளும் கொள்ளாதே அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து ஒன்பதாவது குறள். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். கெடுங்காலை அப்படிங்கிறது என்ன? காலம். கெடும் காலத்தில் நம்மளை கைவிட்டவருடைய நட்பை அடுங்காலம், அடுங்கிறது என்ன சொல்லணும்னா கொல்லக்கூடிய காலம். யமன் வந்து நம்மளை கொல்லக்கூடிய காலத்தில் உள்ளினும், உள்ளனா என்னது? உள்ளதான் பார்த்தோமே, உள்ள உள்ள நினைக்கக்கூடியது. உள்ள நினச்சா உள்ளம் என்ன செய்யுமா? சுடுமா. எப்போ நம்ம சாவக்கூடிய தருவாயிலையும் நம்ம கெடு நம்ம கஷ்டப்படக்கூடிய காலத்தில் கைவிடப்பட்ட கைவிட்டவர்களுடைய நட்பை இறக்கும் போதும் நமக்கு என்ன செய்யும்? நினச்சா உள்ளம் சுடும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். துன்ப காலத்தில் கைவிட்டவர்களுடைய நட்பை ஈமத்தீயில், அதுதான் அடுங்காலை அப்படின்னு சொல்கிறது. நம்ம சாகக்கூடிய கடைசி அந்த தீயில நினச்சா கூட நெஞ்சம் என்ன செய்யுமா அப்படின்னா எரியும் அப்படின்னு சொல்கிறார். கடைசி குறள், மருவுக மாசச்சார் கேண்மை. ஒன்று ஈத்தும், ஈத்தல், ஈதல் அப்படின்னு என்னது? கொடுத்தல் அப்படி தானே, கொடுத்தல். ஒருவுக ஒப்பிலார் நட்பு. ஒருவுக அப்படின்னா என்னது? நீங்க வேண்டும். ஒப்பிலார், ஒப்பு கூட்டல் இல்லா, ஒப்பில்லாத அப்படின்னா ஒரு பொருத்தமாக இல்லாத அப்படிங்கிற பொருள். இப்போ மருவுக, மருவிக்கிட்டே வரான் அப்படின்னு சொல்லுவோம் அப்படி தானே. அந்த மருவுக அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒரு கலந் கலந்துதல், கலந்து கலந்து விடுதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ எப்படி இருக்கணுமா? மருவுக மாசச்சார் கேண்மை. மாசச்சார்னாரு மாசு குற்றல் அற்றார் அப்படின்னா மாசற்றார், குற்றமில்லாதவர். குற்றமில்லாதவர் நட்பினை என்ன செய்யணும்? நம்ம எப்போதுமே அதை வந்து கைவிடாமல் நம்ம வச்சுக்கணும். ஒன்று ஈத்தும், ஒன்று கொடுத்தாவது என்ன செய்யணும்? ஒப்பில்லாதவர், அதாவது ஒத்த பண்புகளை, நல்ல நம்மகிட்ட நல்ல பண்பு இருக்கும், அவர்கிட்ட நல்ல பண்பு இல்லை அப்படின்னா அந்த ஒத்த எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் இல்லாதவங்களுடைய நட்பை என்ன செஞ்சிடணுமா? ஏதாவது பொருள் கொடுத்தாவது அந்த நட்பை என்ன செஞ்சிடணும்? நீக்கி விடணுங்கிறாரு. முன்னாடி என்ன சொன்னார்? ஒன்று கொடுத்தாவது யாருடைய நட்பை? நன் நல்ல நண்பனுடைய நட்பை ஒன்று கொடுத்தாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? ஒன்று கொடுத்தாவது என்ன செய்யணும்? அந்த மாதிரி ஒத்த பொருத்தமில்லாத நண்பர்களுடைய நட்பை கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று என்ன சொல்லியிருக்கிறாரு? மாசற்ற குற்றமில்லாதவர்களுடைய நட்பை ஒருபோதும் கைவிடுதல் கூடாது அப்படின்னு சொல்கிறார். குற்றமில்லாத நட்பை கொள்ள வேண்டும், எது கொடுத்தாலும் ஒவ்வாதவருடைய நட்பை உதறி தள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இதோட வந்து பதினேழு அதிகாரம் முடிந்தது. அடுத்து பதினெட்டு அதிகாரத்தில் பார்க்கலாம். நன்றி.